ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
துளசி செடி வழிபாடு என்பது நம்முடைய கலாச்சாரத்தில் மிக முக்கியமான வழிபாடாகவும் புண்ணியம் தரும் வழிபாடாகவும் கருதப்படுகிறது. துளசி இலை என்ற பெருமாள் மகாலட்சுமி இருவருக்கும் மிகவும் விருப்பமானதாகும். விருட்ச சாஸ்திரப்படியும் துளசி செடியை வழிபடுவதால் பாவங்களிலிருந்து விடுபட சிறந்த வழியாக சொல்லப்படுகின்றது. துளசி இலையை பறிப்பதற்கு கூட விதிமுறைகள் உள்ளது. அதே போல துளசியை பறிக்கும் போதும் இறைவனுக்கு படைக்கும் போதும் அதற்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் பெருமாளின் மனம் மகிழ்ச்சி அடையும் என வேதங்களில் குறிப்பிடப்படுகிறது. இந்து சாஸ்திரத்தில் துளசி செடி என்பது புனிதமான தெய்வீக தன்மை கொண்டதாக கருதப்படுகிறது. இதை மகாலட்சுமியின் அம்சமாக நினைத்து பக்தர்கள் வழிபடுவதுண்டு. மகாலட்சுமி வாசம் செய்யும் 108 பொருட்களில் ஒன்றாக துளசி செடி கருதப்படுகிறது. துளசி செடியை நட்டு வளர்த்தாலோ, தண்ணீர் ஊற்றி பராமரித்தாலோ, விளக்கேற்றி வழிபட்டாலோ மகாலட்சுமியின் அருள் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களின் பாவங்கள் வறுமைகள் நீங்கும், செல்வம் பெருகும், வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. துளசி மாடத்திற்கு அருகில் தீபம் ஏற்றுவதற்கான சிறப்பான விதிகள் குறித்து வேதங்களில் குறிப்பிட்டுள்ளன. வீட்டில் இருக்கும் துளசி செடியை முறையாக பராமரிக்கவில்லை என்றாலோ, துளசி வாடிய நிலையில் இருந்தாலோ மகாலட்சுமி உங்கள் மீது கோபமாக இருக்கிறாள் என்று அர்த்தம். அதோடு வீட்டில் இருந்து மகாலட்சுமி வெளியேற வாய்ப்புள்ளது. அதே சமயம் துளசி செடியை முறையாக அதற்குரிய விதிமுறைகள் தெரிந்து கொண்டு பராமரித்தால் வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கும் வறுமை நிலை மாறும். துளசி மாடத்திற்கு அருகே விளக்கேற்றுவதற்கான குறிப்பிட்ட திசையும் வேதங்கள் விரிவாக கூறுகின்றன. தவறான இடத்தில் விளக்கை ஏற்றினால் அது அசுப பலன்களை விளைவிக்கும். துளசியை வழிபட்ட முழு பலனை பெறுவதற்கு துளசிக்கு அருகில் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி விளக்கை வைக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அகற்றப்பட்டு அதன் இடத்தில் நேர்மறை ஆற்றல் பரவுகிறது. துளசிக்கு அருகில் சரியான திசையில் விளக்கேற்றுவது லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது. பலர் துளசி செடியில் அருகே தங்கள் விருப்பப்படி எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றி வைக்கிறார்கள். இதை ஒருபோதும் செய்யக்கூடாது. இதனால் பூஜையின் முழு பலனும் கிடைக்காமல் போகலாம். துளசிக்கு அருகில் 3 அல்லது 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அதாவது விளக்குகள் எப்போதும் ஒற்றைப்படை எண்ணில் எரிய வேண்டும்.
இது முடியாவிட்டால் 4 பக்க விளக்குகள் அல்லது 5 முக விளக்கை தினமும் துளசியின் முன் ஏற்றி வைக்கலாம். இதனால் மகிழ்ச்சியும் செழிப்பும் எப்போதும் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். உங்கள் வீட்டின் நிதி நிலைமை சரியில்லை என்றால் தினமும் 4 முகம் கொண்ட விளக்கை ஏற்றி வையுங்கள். இது பொருளாதார நிலையை உயர்த்துவதுடன் மற்றும் மகாலட்சுமி மற்றும் விஷ்ணுவின் ஆசீர்வாதம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். துளசிக்கு அருகில் விளக்கை சரியான முறையில் வைப்பது கட்டாயம். மாலையில் விளக்கை ஏற்றும் போது அதை துளசி செடியின் கீழ் வைக்க வேண்டும். பீடத்தில் ஏற்றுவது உடலில் விளக்கேற்றுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. இதை செய்வதன் மூலம் லக்ஷ்மி தேவி கோபமடைந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடும். இதனால் விளக்கேற்றும் போது துளசி இலைகளுக்கு எந்த வெப்பத்தையும் ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதனால் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் நிலைத்திருக்கும். சிலர் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு துளசி மாடத்திற்கு அருகில் விளக்கேற்றுவார்கள். ஆனால் இது தவறு. மாலையில் துளசி இலைகளை பறிப்பது, தொடுவது அல்லது தண்ணீர் ஊற்றுவது தவிர்க்க வேண்டும். இதை தவறினால் வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். பண இழப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் அந்தி வேளையில், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு சற்று முன்பு துளசிக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றுவது மிகவும் பலனளிக்கும். இதன் மூலம் லக்ஷ்மி தேவி மகிழ்ச்சி அடைகின்றாள். துளசிக்கு அருகில் விளக்கேற்றும் போது பருவ காலத்திற்கு ஏற்ப எண்ணெய்களை ஊற்றி விளக்கேற்றுவது நல்லது என்று வேதங்கள் குறிப்பிட்டுள்ளது. கோடை காலத்தில் துளசிக்கு அருகில் நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் மங்களகரமானது. அதே சமயம் குளிர்காலத்தில் எள் அல்லது கடுகு எண்ணெயால் விளக்கேற்ற வேண்டும். கோடையில் நெய் விளக்கேற்றவில்லை என்றால் எண்ணெய் விளக்கேற்றலாம். இதை செய்வதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அருளால் வாழ்க்கையில் தடைகளிலிருந்து விடுபட்டு முன்னேற்றத்தை அடைய தொடங்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.